ஒரு நிமிஷம்.
யாரோடும் சரியாக பழக மாட்டாங்க. இது ஓசிடின்னு சொல்கிறது. அடுத்தது மூட் டிசார்டர். எப்பொழுதும் விரக்தியாக இருப்பாங்க, சோகமாக இருப்பாங்க. ஆண்கள் பெரும்பாலும் அப்படி இருப்பாங்க. எதுலேயும் சந்தேகப்படுவாங்க, மனைவி மேலே சந்தேகப்படுவாங்க, தன் மேலேயே சந்தேகப்படுவாங்க. யாரோடையும் சரியாக பழக மாட்டாங்க. தன்னால் எதுவுமே முடியாது, தான் ரொம்ப தோல்வியானவன் அப்படின்னு நெகட்டிவாகவே திங்க் பண்ணுவாங்க. தற்கொலை எண்ணமெல்லாம் வரும். இது மூட் டிசார்டர்னு பேர். ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு ஒன்று இருக்குது. நான் பெரிய வீராதி வீரன், வீரபத்திரம் பேரன், யாருக்கும் தெரியல என்னை பற்றி, நான் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமான்னு வீரமாக பேசுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு பயனும் பட மாட்டாங்க. அது மூட் டிசார்டர்னு சொல்கிறது. கற்பனையிலேயே வாழ்வாங்க. அடுத்த பிரதமரே நான் தான், எவனுக்கும் தெரியலன்னுவாங்க. பாரதி ராஜா சினிமா எடுக்கிறதெல்லாம் என் கதையை தான் திருடி எடுக்கிறான் தெரியுமான்னு இங்கேயே உட்காந்துக்கிட்டு எல்லாம் சொல்லிவிட்டு ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு போயேன்மா, ஒன்றும் செய்ய மாட்டான். இதுக்கு பேர் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர். ஐந்தாவது ரொம்ப ஆபத்தான ஒன்று. இது எல்லாமே ஆபத்து தான். இப்போ நான் சொல்ல போகிறது ரொம்ப பெரிய ஆபத்து. அது இருக்கிறதே தெரியாது, எந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னே புரியாது. ஸ்கிட்சோப்ரீனியா பெரும்பாலும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வருகிற ஒரு மனச்சிதைவு இது ஸ்கிட்சோப்ரேனியா அப்படின்னு சொல்கிறது. மனத்துக்குள்ளே குரல் கேட்கும். யார்கிட்டையெல்லாம் சொன்னால் நம்பவே மாட்டாங்க. மனசுக்குள்ளெல்லாம் எங்கேயா குரல் கேட்கும், எதிர்க்க இருக்கிறோம் பேசினா தான் கேட்கும். மனசுக்குள்ளேயே குரல் கேட்கும், மனசுக்குள்ளே காட்சிகள் தெரியும். இல்லைன்னு சொன்னால் சொல்கிறவங்க மேலே அவங்களுக்கு ஆத்திரம் பொங்கிரும். நான் உண்மையை தான் சொல்கிறேன்னு வாங்க. கணவனும் மனைவியும் படுத்து கொண்டு இருப்பதை வேறு எங்கேருந்தோ யாரோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தோணும். உண்மையாக நம்புவார்கள். அதனாலேயே குடும்பத்துக்குள்ளே பல சச்சரவுகள் வரும். கவனிங்கள், என்னங்க இது சரியாக இல்லை, இப்படி இது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்குது.
கொஞ்சம் அதை ஆ- ஆ- அதை கொஞ்சம் ரிட்டர்ன் இதை கொஞ்சம் தள்ளி இதை கொஞ்சம் பாக்ஸ் கொஞ்சம் ஃப்ரண்டில் கொண்டு வருங்க. அது ரிட்டன் ரிட்டர்ன் வந்து ரிட்டர்ன்
ஆ ஆ நான் கவனித்து பேச முடியல. அது அது பேசிக்க தனியாக இல்லைன்னா அந்த இதுவே பேசுவாங்க, அது நல்லா தானே இருக்குது.
அதில் எனக்கே டைரெக்டாக இருக்குது மைக்கு, எனக்கு டைரக்ட் மைக் இருக்குது.
ஆ ஆ சரி, பேசலாமா? ஆ அந்த ஸ்கிசோப்ரேனியா என்பது எவ்வளோ ஆபத்தானதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ஒரு இளம் பெண் தன்னுடைய சொந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறேன் அப்படின்னு தூக்கி வச்சு பால் கொடுக்க ஆரம்பிக்குது. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் திடீர்னு அதுக்கே தெரியாமல் என்ன செய்யணும்னு தெரியாமல் அந்த உள் மனசில் குரல் கேட்கிறது. அந்த குரலுக்கு ஏற்ப பால் கொடுக்கிறதுக்காக எடுத்து அந்த குழந்தையின் கழுத்தை பிடிச்சி கடிக்க போகுது. இப்படியே பல நாட்கள் செய்கிறது. அந்த குழந்தைக்கு கழுத்தெல்லாம் காயம். அதை சாகடிக்காமல் அது விடாதுங்கிற நிலையில என்கிட்ட கூட்டிகிட்டு வந்தாங்க. இது ஸ்கிசோப்ரேனியா. பெத்த தாய் யார், மற்றவங்க யாருன்னு வித்தியாசம் தெரியாமல் தாயையே போய் துணியெல்லாம் உருவிட்டு சேர போவாங்க. இது வந்து ஆர்டர் வரும், மனசுக்குள்ள குரல் கேட்கும், ஸ்கிசோப்ரேனியா. இப்படியான மனச்சிதைவுகளுக்கெல்லாம், தற்கொலை உணர்வுகளுக்கெல்லாம் காரணத்தை கண்டுபிடித்து அந்த காரணங்களை மனசில் இருந்து நீக்குகிற சிகிச்சையாளன் என்ற வகையிலே உலக புகழ் பெற்றிருக்கிற நான் அண்மை காலத்தில் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னால் எல்லாரும் என்னமோ திருக்குர்ஆனில் இருக்குது இருக்குதுன்றாங்களே, என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சாதாரணமாக தொடங்கியவன் திருக்குரானை படித்து முடித்த போது ஒரு ரெண்டரை ஆண்டுகளிலே இது நிச்சயமாக இறைவனின் வார்த்தை தான் என்று புரிந்து கொண்ட போது இஸ்லாமியனாக என்னை நான் ஆக்கிக் கொள்வது, கலிமா சொல்லிவிடுவது என்ற முடிவுக்கு வந்தேன். அதற்கு பிறகும் அவ்வளவு அவசரப்படாமல் என்னுடைய துறை சம்பந்தமாக ISLAM என்ன சொல்லுகிறது என்பதை ஹதீசுகளையெல்லாம் படித்து பார்த்து ரகமத் அறக்கட்டளையில் வெளியிட்ட ஏழு வால்யூம் சைகுல் புகாரியை முழுமையாக TAMIL மொழிபெயர்ப்பிலே படித்து முடித்து அதற்கு அதற்கே எனக்கு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அதற்கு மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கை வரலாற்றை ஹைக்கல் என்கிற மனோதத்துவ நிபுணர் எழுதிய புத்தகத்தை வாசித்து முடித்து ப்ராஃபெட் என்கிற புத்தகத்தை இவ்வளவுக்கும் பிறகுதான் போய் ரியாதிலே என்னை நான் இஸ்லாமியனாக அறிவித்து கொண்டேன். இந்த பின்னணியை நான் ஏன் சொன்னேன் என்றால், இங்கே நான் சொல்லப்போகிற ஒவ்வொரு வார்த்தையும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இவ்வளவு பெரிய என்னை பற்றிய புகழை சொல்கிறதுக்காக சொல்லவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. என்னுடைய புகழை பெ பெருமையை சொல்லுவதற்காக நிச்சயமாக நான் இதை சொல்லலை. நான் சொல்லுகிற விஷயங்களில் ஒரு வார்த்தை கூட சிந்தி போகாமல் சிதறி போகாமல் உங்களால் கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய பின்னணியை சொன்னேன். அதுக்கப்புறம் சினிமாவில் நடித்தேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முதல் படத்திலேயே தேசிய விருது பெற்ற முதல் TAMIL நடிகன் நான். எல்லாவற்றுக்கும் பிறகு அல்லாஹ் தாலா அவனுடைய நாட்டத்தினாலே நான் அப்துல்லாவாகிவிட்டேன். அதற்கு முன்னாலே இறைவன் இல்லை என்று சொல்லுகிற இயக்கத்தில் பேராசிரியர் பெரியார்தாசன் என்று புகழ்பெற்று இருந்த நான் இப்பொழுது அப்துல்லாவான பிறகு ஒன்றரை ஆண்டுகளாய் வீடு தங்கிறதே இல்லை, வீட்டுக்கே போகலன்னு வச்சுங்களேன். உலகமும் முழுக்க சுற்றி சுழன்று ரெண்டு விஷயங்களை பிரச்சாரம் செய்து வருகிறேன். ஒன்று, இறைவன் நீதிக்காகவும் மனித குல நீதிக்காகவும் மனித உறவுகளை செழுமைப்படுத்துவதற்காகவும் ஒழுக்கங்களை மனிதனுக்கு கற்பிப்பதற்காகவும் திருக்குரானை வழங்கியிருக்கிறான். இது முதல் செய்தி. மீண்டும் சொல்லுகிறேன், மனிதர்களுக்குள் எது நீதி என்பதிலே பெரிய ஊசலாட்டம் இருக்கிறது. ஒருவருக்கு நீதியாக இருப்பது இன்னொருக்கு அநீதியாக இருக்கிறது. பெரிய சட்ட, அதாவது சட்டமெல்லாம் படித்த பெரிய நீதிபதிகளே ஒரு கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு சொல்கிறாங்க, இன்னொரு கோர்ட்டில் அது தப்புன்னுறாங்க, மேல் கோர்ட்டில் அது தப்புன்றாங்க. இப்போ கூட ஒரு கேஸு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. திருநாவுக்கரசுன்னு ஒரு பையனை ஜான் டேவிடுங்கிற பையன் பத்து வருஷத்துக்கு முன்னாலே கொலை செய்து விட்டான் கல்லூரியில் படிக்கும்பொழுது. அவன் விசாரித்தவங்க சட்டப்படி அவனுக்கு தண்டனை கொடுத்தாங்க. நீதிபதி சொன்னாங்க, கடலூர் நீதிபதி சட்டப்படி, இந்தியாவின் சட்டப்படி அவருக்கு தீர்ப்பு சொன்னாங்க, இவன் நீ குற்றம்தான் செய்திருக்கிறாய், ரெண்டு வருஷம் உனக்கு ரெட்டை, ரெண்டு வருஷம் இல்லை, ரெட்டை ஆயுள் தண்டனை அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க அப்பீலுக்கு போன போது மேல் கோர்ட்டில் உயர்நீதிமன்றத்தில் அதே சட்டப்படி பெரிய நீதிபதி ஆராய்ச்சி பண்ணி இவர் குற்றம் செய்தது நிரூபிக்கப்படவில்லைன்னு விடுதலை பண்ணிட்டாங்க, அதே சட்டப்படி. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அதே சட்டப்படி இரட்டை ஆயுள் தண்டனை மறுபடியும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்கே போய் முட்டிக்கிறது? இதுதான் மனிதனுடைய நீதி. ஒவ்வொருவருக்கும் மாறுபடும், ஒவ்வொரு இடத்தில் மாறுபடும். ஆனால் இறைவனின் நீதி மாறுபடாதது. இறைவனின் நீதி பொருத்தமானது. இறைவனின் நீதி எல்லோருக்கும் ஏற்றது, எக்காலத்துக்கும் ஏற்றது, எந்த நிலையிலும் ஏற்றதாக இருக்கிறது என்று நான் பிரச்சாரம் செய்து வருகிறேன். ஒழுக்கம் என்று எடுத்துக்கொண்டால் மனிதர்கள் சொல்லுகிற ஒழுக்கம் எல்லாம் பொய் சொல்லாதேன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க கிட்ட சொல்லுவாங்க, பொய் சொல்லாதே சொன்னால் எனக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க மட்டும் கடன்காரன் ஃபோனில் வந்தால் குழந்தைகிட்டயே ஃபோனை எடுத்து நான் இல்லைன்னு சொல்லிட்டுருப்பாங்க. இவ்வளவுதான் நம்ம ஒழுக்கமே. நம்ம அடுத்தவங்க கிட்ட எதையெல்லாம் ஒழுக்கம்னு எதிர்பார்க்கிறோமோ அதை நாமளே செய்யறதில்லை. அது பல பேருக்கு தெரியும்.
இவ்வளவுதான் மனித ஒழுக்கம். ஆனால் இறைவனுடைய ஒழுக்கம், இறைவன் விதித்த ஒழுக்கம் இப்படி ஆளுக்கு ஆள், இடத்துக்கு இடம், நாட்டுக்கு நாடு, காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம், மனிதனுக்கு மனிதன் மாறாது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். உறவு முறைகளை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை மனிதன் அறிந்திருக்கவில்லை. கணவனும் மனைவியும் திருமணமான புதுசில் கொஞ்சம் கொஞ்சம் உங்கூட்டு கொஞ்சம் எங்கூட்டு கொஞ்சம் கிடையாது, உலகமாக கொஞ்சம். ஏய் நீ தான் ரொம்ப அழகு, இதை பாராட்டி சொல்லாத கணவனே கிடையாது, இதை ஒத்துக்கிட்ட உன் மனைவி உலகத்திலேயே கிடையாது. நீ தான் ரொம்ப அழகுன்னு அவர் சொல்லிட்டாருன்னா, இல்லைங்க நீங்கள் தான் ரொம்ப அழகுன்றது இவங்க. அதையும் அந்த ஆள் ஒத்துக்கிறது இல்லை, இல்லை நீ தான் அழகுன்ற அப்படின்னு சொல்லிவிடுறது. இது எவ்வளோ நேரம்னா அரை மணி நேரத்துக்கு மேலே இதே டேப்பு ஓட்டுறது. கடைசியாக அந்த அம்மா சொல்லும், இதை பாருங்க எனக்கு முகப்பரு இருக்குது, எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, உனக்கு அதுதான் அழகாக இருக்குதுன்றேன். ஆனால் இதே ஆள் தான் மூணு வருஷம் பொறுத்து அந்த மூஞ்சி மூதேவி எங்கே போச்சு, அந்த சனியை எங்கே போச்சு, அது மூஞ்சிலே முழிக்க பிடிக்கலன்னு நினைக்கிறான். யோசிச்சு பாருங்க. இவ்வளவு தான் உங்களுடைய வீராதி வீர உறவு முறை பேணல். எங்கள் அம்மாவை எவனாவது எதனா சொல்லிட்டான் அப்படின்றான், அவனே தான் அம்மாவை சாப்பிடு சாவடி அடிக்கிறான். உறவு முறைகள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சரியா இல்லை, அக்கம் பக்கத்து வீட்டாரிடத்துல சரியா இல்லை. இதையெல்லாம் சரிப்படுத்துகிற ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு வருடங்களாய் கொஞ்சம் கூட மாற்றம் காணாததாய் திருக்குரான் இறைவனின் வசனங்களாய் இறக்கி சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த திருக்குரானில் இருக்கிற நீதியை, அந்த திருக்குரான் சொல்லுகிற ஒழுக்கத்தை, அந்த திருக்குரான் மனித உறவுகளை மேம்படுத்துகிற வழிமுறைகளை சொல்லியிருக்கிறதே, அதை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு பகுதி என்னுடைய வாழ்க்கையிலே. இன்னொரு பகுதி நான் அறிந்த மனோதத்துவம், மனச்சிதைவுகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி தேவைப்படுகிறது, தொழில் வாழ்க்கையிலே வருமானம் தேவைப்படுகிறது, சமூக வாழ்க்கையிலே மதிப்பு தேவைப்படுகிறது. மீண்டும் சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கையிலே எல்லோருக்கும் மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. அது குழந்தையாக இருந்தாலும், அப்பாவாக இருந்தாலும், அம்மாவாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், அண்ணனாக இருந்தாலும், தம்பியாக இருந்தாலும், உற்றார் உறவினராக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த வார்த்தை கல்லில் அடித்து செதுக்கியது போல் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மனத்தில் பதித்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிக்கு உரியது. மகிழ்ச்சி, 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 இதுதான் குடும்ப வாழ்க்கையினுடைய நோக்கம். ஆனால் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா?
குடும்ப வாழ்க்கையை தொடங்கும் போது வேண்டுமானால் மகிழ்ச்சியாய் தொடங்குவது போல் தெரிகிறது. ஆனால் வாழ்க்கை முழுக்க கணவனுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிற விஷயங்கள் மனைவிக்கு மகிழ்ச்சியாய் இல்லை, மனைவிக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிற விஷயங்கள் கணவனுக்கு மகிழ்ச்சியாய் இல்லை. சில சமயம் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிறோமே தவிர உண்மையில் மகிழ்ச்சியை உடையவர்களாய் நாம் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. வேற என்ன பண்ணி தொலையிறது, அவ்வளவுதான் நம்ம தலையெழுத்து என்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமே தவிர இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற வழிகாட்டி இருக்கிற முழு மகிழ்ச்சியை குடும்ப வாழ்க்கையில் அனுபவிக்கிறோமா என்றால் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இதற்கு தீர்வாக மனோதத்துவம் என்கிற விஞ்ஞானம் சொல்லுகிற செய்திகளோடு ISLAM சொல்லுகிற செய்திகளையும் கூட்டி பார்த்தபோது எனக்கு தெரிந்த வழிமுறைகளை உங்களிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். அதே போல பிள்ளையை வளர்க்கிறோம். பிள்ளைகளிடத்தில் நமக்கு எதிர்பார்ப்பு, பிள்ளைகளுக்கு நம்மிடத்தில் எதிர்பார்ப்பு என்று எதுவுமே இல்லாமல் பிள்ளைகள் குழந்தை பருவத்தில் இருக்கின்றன. கவனியுங்கள், குழந்தை பருவத்திலே குழந்தைகளிடத்தில் நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அது குழந்தையா பிறந்ததே நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதே போல நாம் அதை அரவணைக்க ஒருவர் இருக்கிறோம் என்பதே அதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. வேற எதையும் அந்த குழந்தை எதிர்பார்க்கறது இல்லை, குழந்தைகிட்ட நாமளும் எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் மெல்ல மெல்ல வளர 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 நம்மிடத்தில் குழந்தைகளும் எதிர்பார்க்கின்றன, குழந்தைகளிடத்தில் நாமும் எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போதெல்லாம் கவனியுங்கள், அன்பு ஆத்திரமாகி விடுகிறது. ரெண்டு பக்கத்திலே அன்பு ஆத்திரமாகி விடுகிறது, சுறுசுறுப்பு சோம்பலாகி விடுகிறது. அன்பு ஆத்திரமாகி விடுகிறது, சுறுசுறுப்பு சோம்பலாகி விடுகிறது, நம்பிக்கை சந்தேகமாகி விடுகிறது. இந்த மூன்று சிக்கலுக்குள் குடும்பம் சிக்கிக்கொண்டு அவதிப்படுகிறது. பிள்ளை குட்டிகளுக்கும் மகிழ்ச்சி இல்லை, நமக்கும் மகிழ்ச்சி இல்லை. அவர்கள் நினைப்பதெல்லாம் நமக்கு மாறானதாகவே தெரிகிறது, நாம் நினைப்பதெல்லாம் அவர்களுக்கு வேறானதாகவே தெரிகிறது. சொல் பேச்சே கேட்கறது இல்லை, என் பிள்ளை சொல் பேச்சே கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்கிற நாம் கணவன் பேச்சை மனைவி கேட்கறது இல்லை, மனைவி பேச்சை கணவன் கேட்கறது இல்லை. இந்த ரெண்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற குழந்தை உங்கள் சொல் பேச்சை கேட்கறது இல்லை. ரொம்ப சிம்பிள். மனைவி பேச்சை கணவன் கேட்கறது இல்லை, கணவன் பேச்சை மனைவி கேட்கறது இல்லை. அப்படியே கேட்டாலும் அதை ஏற்றுக்கிறது இல்லை, ஏற்றுக்கிட்டாலும் நடக்கிறது இல்லை. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற குழந்தை மட்டும் இவங்க சொல்றபடியே நடக்கணுமா? நடந்துற இடங்கிற போகுது. எங்கே சிக்கல் இருக்கிறது என்று புரிய வைப்பதற்காக எளிமையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.